கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவத்தில் எட்டு புள்ளி ஆறு முதல் இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு சதவீத மெத்தனால் கலந்திருப்பதாக ஹைகோர்ட்டில் தமிழ்நாடு அரசு அறிக்கை அளித்திருக்கிறது. அண்மை செய்தியாக திரையில் பார்க்கிறோம். மெத்தனாலை நீரில் கலந்து அதனை விற்பனை செய்ததால் தான் இந்த விபத்து என்பது நடைபெற்றதாக முன்பே கூறப்பட்ட நிலையில் விஷச்சாராயத்தில் இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம் மெத்தனால் கலந்திருப்பதாக அரசு தரப்பில் அறிக்கை அளிக்கப்பட்டிருக்கிறது உயர்நீதிமன்றத்தில். சம்பவம் தொடர்பாக தகவல் கிடைத்தவுடன் மாவட்ட ஆட்சியர் கள்ளக்குறிச்சி மருத்துவமனைக்கு நேரில் சென்று நடவடிக்கை எடுத்தார் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய வழியில் சம்பவம் தொடர்பாக வருவாய்த்துறையினர் உடனடியாக விசாரணை நடத்த ஆட்சியர் உத்தரவிட்டார் என்றும், பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய சிகிச்சை வழங்கப்பட்டிருப்பதாகவும் அரசின் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவத்தில் எட்டு புள்ளி ஆறு முதல் இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம் வரை மெத்தனால் கலந்ததாக அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைக்கிறார் சிறப்பு செய்தியாளர் ரமேஷ்குமார். கூடுதல் தகவல்.
கள்ளச்சாராய கள்ளக்குறிச்சி விஷச்சாராய வழக்கு தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் அதிமுக சார்பில் அதனுடைய சட்டத்துறை செயலாளர் இன்பதுரை, அதே போல பாமக சார்பில் வழக்கறிஞர் கே பாலு மற்றும் bjp சார்பில் வழக்கறிஞர் மோகன்தாஸ் உள்ளிட்டோர் வந்து வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். இந்த வழக்கு ஏற்கனவே விசாரணைக்கு வந்தபோது இது குறித்து உரிய விரிவான அறிக்கையை தாக்கல் செய்யும்படி உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதி அமர்வு வந்து உத்தரவிட்டிருந்தது. அதன்படி இன்றைக்கு வந்து அந்த விஷச்சாராயம் தொடர்பான வழக்குல தமிழ்நாடு அரசினுடைய தலைமைச் செயலாளர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு விரிவான அறிக்கை ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். அந்த அறிக்கையில சம்பவம் தொடர்பாக தகவல் கிடைத்த உடனேயே மாவட்ட ஆட்சியர் வந்து கள்ளக்குறிச்சி மருத்துவமனைக்கு நேரில் சென்று நடவடிக்கை எடுத்தார் என்றும், மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலேயே சம்பவம் தொடர்பாக வருவாய்த்துறையினரும் உரிய விசாரணை நடத்ததாக அவர் வந்து சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. மேலும் வந்து பாதிக்கப்பட்ட மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது அந்த அறிக்கையில. அது மட்டும் இல்லாமல் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலு, சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் நேரில் சென்று பாதிப்பு ஏற்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறி நிவாரணம் வழங்கியதாகவும் அந்த அறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் விசச்சாராயத்தில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு பத்து லட்சம் நிவாரணமும், சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு ஐந்தாயிரம் நிவாரணம் வழங்கிய முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளதாகவும், வழக்கினுடைய விசாரணை சிபிசிஐடிக்கு முதலமைச்சர் உத்தரவின் பேரில் மாற்றப்பட்டு உடனடியாக விசாரணை அதிகாரி நியமிக்கப்பட்டு உரிய முறையில் விசாரணை நடைபெற்று வருவதாகவும், குறிப்பாக மூன்று வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கு விசாரணை என்பது நடைபெற்று வருவதாக அந்த அறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் அந்த கள்ளக்குறிச்சியினுடைய மாவட்ட ஆட்சியர், மதுவிலக்கு ஏடிஜிபி உள்ளிட்டோர் பணியிடம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளார் என்றும், மாவட்ட கண்காணிப்பாளர் உள்பட ஒன்பது காவல்துறை அதிகாரிகள் பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையில் ஒரு ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டு அந்த ஆணையம் வந்து கள்ளச்சாராயத்தை தடுப்பதற்கான வழிமுறைகள் குறித்து அறிக்கை அளிக்க உத்தரவு கோரப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இதுவரை சிபிசிஐடியுடைய காவல் விசாரணையில நூத்தி முப்பத்தி ரெண்டு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டுள்ளதாகவும் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், சிபிசிஐடி வந்து ஆறு குழுக்களாக அந்த படைகள் தனிப்படைகள் போல் அமைத்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும், விசாரணை துரிதமாகவும் விரைவாகவும் நடைபெற்று வருவதாகவும், அது மட்டுமல்லாமல் தமிழக டிஜிபி தலைமையில் அதிகாரி உயர் போலீஸ் காவல்துறை அதிகாரிகள் அந்த விசாரணை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் அந்த அறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மரக்காணம் மற்றும் செங்கல்பட்டு ஆகிய இடங்கள் நடைபெற்ற அந்த விஷசாராய மரணங்கள் தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் சம்பந்தப்பட்டவர்கள் எதிராக விசாரணை நீதிமன்றத்தில் இறுதி அறிக்கை தாக்கல் செய்துள்ளதாகவும், மரக்காணம் மற்றும் அந்த சம்பவ செங்கல்பட்டு சம்பவத்துல தொண்ணூத்தஞ்சு சதவீதம் மெத்தனால் என்று கண்டறியப்பட்டது என்றும், தற்போது தற்போது வந்து அந்த கள்ளக்க கள்ளக்குறிச்சியில் கைப்பற்றப்பட்ட அந்த விஷச்சாராயத்துல எட்டு புள்ளி ஆறு முதல் இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு வரையான மெத்தனால் கலந்துள்ளதாக முதல்கட்ட விசாரணை தெரிய தெரிய வந்துள்ளதாக அந்த அறிக்கையில சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. கள்ளக்குறிச்சி சம்பவம் மரக்காணம் மற்றும் செங்கல்பட்டு சம்பவங்களோட தொடர்ச்சி என சொல்ல முடியாது என்றும், அது வந்து கள்ளக்குறிச்சி சம்பவம் ஒரு தனி சம்பவம் என்றும் அந்த அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் விழிப்புணர்வு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதையும் அந்த அறிக்கையில பட்டியலிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக வாட்ஸ்அப் குழுக்கள் அமைக்கப்பட்டு உரிய தகவல் அளிக்க ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும், அது மட்டும் இல்லாமல் தொழிற்சாலைகளுக்கு வழங்கி வரும் அந்த மெத்தனால் கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அரசு வந்து உரிய முறையில் இந்த விசாரணை நடத்தி வருவதாகவும், எனவே இந்த விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை என்றும், இந்த வழக்குகள் எல்லாம் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.